நடிகை கஸ்தூரிக்கு வந்து எஸ்சிஎஸ்டி மக்கள் மேலேயும் எஸ்சிஎஸ்டிக்கான இடஒதுக்கீடு இருக்குல்ல, அது மேலே ரொம்ப பற்று பார்த்துங்க. அவங்களுக்கு ஓபிசி மக்கள் வந்து அவங்க இடஒதுக்கீடு புடிங்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் பார்த்துங்க. எஸ்சிஎஸ்டி மக்கள் மேலே அவ்வளோ ஒரு பாச பிணைப்போட இருக்கிறாங்க. இவங்க யார், என்ன அரசியல் பேசுகிறாங்க தொடர்ந்துன்னு இந்த மக்களுக்கு தெரியாது பார்த்துங்க. அதனால் வந்து வேஷம் போடுறாங்களாம். இப்போ வந்து வேஷம் கட்டியிருக்காங்க எஸ்சிஎஸ்டி மக்களுக்கான ஒரு பற்றாளராக. யாருக்கு எதிராக பேச? ஓபிசி மக்களுக்கு எதிராக பேச. ஓபிசி மக்கள் தான் எஸ்சிஎஸ்டி இடஒதுக்கீடு பிடிங்கிறாங்க. பொது சமூகம் பிடிங்கல, அதாவது ஃபார்வர்டு கம்யூனிட்டி பிடிங்கல பார்த்துங்க. ஓபிசி சமூகம் தான் பிடிங்கிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த சமூகத்தோடையும் இடத்துல உக்காந்துக்கிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறது ஃபார்வர்டு கம்யூனிட்டி தான். அதை பற்றி பேச துணிவு இருக்கா, வக்கு இருக்கா? கிடையாது. இந்த சங்கி பேசுமா? பேசாது. ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசதானே ஓபிசி மக்கள் மேலே குறை சொல்லுது. ஓபிசி மக்கள் தான் வந்து எஸ்சிஎஸ்டி இடஒதுக்கீட்டை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு குறை சொல்லுதுல. இது காரணமே என்ன? எஃப்சி கம்யூனிட்டியை காவந்து பண்ணுற வேலை தான், வேற ஒன்றும் கிடையாது. அவரு நல்லா செருப்பால் அடிக்கிற மாதிரி தான் கேள்வி கேட்கிறார் பார்த்துங்க. ஒரு கேள்வி கூட இந்த சங்கி பதில் சொல்ல பார்த்துங்க. சாதிய வன்மம் இருக்குல்ல இதுக்கு, ஓபிசி மக்கள் மேலே ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு மேலே வன்மம் இருக்குல்ல, அதை மட்டும் கக்குது, வாந்தி எடுக்குது இந்த சங்கி. அவர் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. சரி, எஸ்சிஎஸ்டி மக்களோட இடஒதுக்கீடு வந்து ஓபிசி மக்கள் பிடிங்கிறாங்கன்னு நீங்கள் சொல்றீங்க. ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு இருக்குல்ல, இந்திய அளவுலையோ மாநில அளவுலையோ உயர்கல்வி நிறுவனங்களில் அவங்களுக்கான இடஒதுக்கீடு இருக்குல்ல, 40 பேர் தேவைப்படுதுன்னா 4 பேர் தான் அதில் போஸ்டிங்லேயே இருக்கிறாங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அதை பற்றி அவங்களுக்கு கருத்து சொல்ல கருத்து இல்லையா? யாருக்கு? இந்த சங்கி கஸ்தூரிக்கு வந்து அதை பற்றி கருத்து சொல்ல கருத்து கிடையாதான். அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி தான் அந்த இடத்த அடைச்சிக்கிறாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதாவது ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடையும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடையும் அப்படின்னு ஒரு கருத்து வைக்க வராரு. அதை பத்தி கருத்து சொல்ல இல்லையா? அதே சமயத்தில் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு பத்தி கேள்வி கேட்பாரு. ஓபிசியில் பணக்காரங்க இருக்காங்க, அதனால அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம், அவங்க ஜமீன்தாரு, அவங்க ஆண்ட பரம்பரை. இந்த ஆண்ட பரம்பரை கதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க பார்த்துங்க. ஆண்ட பரம்பரை இருக்கவங்க எதுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க முன்னாடியே. எப்ப 6 மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டாங்க. இந்த ஆண்ட பரம்பரை பேசுறானுங்களே, இவங்களுக்கு தான் புத்தி இல்லை. அதாவது நம்ம இடஒதுக்கீடு கொடுக்குறாங்கன்னா அந்த பார்ப்பன கும்பல் இது மாதிரி ஊக்குவிக்குது, நீ ஆண்ட பரம்பரை பெருமை பேசு அப்படின்னு சொல்லுதுடா அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கலாம், அவங்க ஒத்துக்க மாட்டானுங்க, நம்மள்ட்ட சண்டைக்கு வருவானுங்க. இந்த ஏடிஎம்கேவா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த நாம் தமிழ் கட்சி இருக்கானுங்கல்ல, ரோட்ல போற நாயா இருந்தாலும் திமுக எதிராக குலைக்குதா உடனே கூட்டு வந்து மேடையில் ஏற்றுவாங்க பார்த்துங்க. அப்படிதான் அந்த நாயெல்லாம் ஏற்றி ஊக்குவிக்கிறானுங்க. இந்த நாய் ஓபிசி சமூகத்துக்கான இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுது, நான் தலைமையை விடுங்க. அதாவது ஏடிஎம்கேல இருக்கிற ஓபிசி சமூகம் இருக்காங்கல்ல, இல்லை எஸ்சிஎஸ்டி சமூகம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாதா இந்த நாய் இடஒதுக்கீடு எதிராக பேசுது, அந்த மேடையில் ஏறப்பே கல் எடுத்து அடிக்கணும் இல்லை செருப்பால் அடிக்கணும்னு புத்தி கிடையாது. அதே மாதிரி நாம் தமிழ் தொண்டருக்கு புத்தி கிடையாதா? நாம் தமிழர் கட்சி இடஒதுக்கீடு ஆதரிக்குதுல, ஏடிஎம்கே இடஒதுக்கீடு ஆதரிக்குதுல, அவங்களாம் புத்தி வரணுமா கூடாதா? தொடர்ந்து இடஒதுக்கீடு எதிராக பேசுற ஒரு ஆளை வந்து மேடை ஏற்றி அழகு பாக்குறீங்க. கஸ்தூரி அக்கா சொல்றாங்க, நான் வந்து ஒரு அம்பேத்கரவாதி. யாரு இடஒதுக்கீடு எதிராக பேசுற ஆள் வந்து நீ வந்து அம்பேத்கர்வாதி. Ambedkar வேற சேர்த்துக்கிறாங்க, அப்பதானே ஒரு நடுநிலைவாதி இல்லை புரட்சியாளர்னு நினைப்பாங்க. அதெல்லாம் Ambedkar பேரை சேர்த்துக்கணும் பார்த்துங்க இடையில சேர்த்த. அதாவது நான் எஸ்சிஎஸ்டிக்கான வெல்ஃபேர் ஸ்கீமை நான் எதிர்க்க மாட்டான். ஏய் நீ எதிர்த்து தான் பாறான், இங்கே செருப்பால் அடிப்பான்னு தெரியும் பார்த்துங்க, அதனால எதிர்க்க மாட்டான். நடுநிலை வேஷம் போடுற நீ பேசு, ஓபிசி மக்களுக்கு எதிராக பேசுறல, எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு எதிராக பேசு நீ, அப்பதான் ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து உன்னை செருப்பால் அடிக்கும். அப்புறம் அவர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார்ல, அதாவது எஸ்சிஎஸ்டியோ அல்லது ஓபிசி மக்களோ வந்து உயர்கல்வி நிறுவனங்களை வந்து சரியான இடஒதுக்கீடை ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போடுறதுல, அதாவது 40 பேர் போடணும்னா அதில் 4 பேர் தான் இருக்காங்க ஓபிசி சமூகமும் எஸ்சி எஸ்டி சமூகமும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்ல. அதுக்கு அங்கே ஒரு பதில் சொன்னாங்க. என்னன்னு வச்சுக்கியான், அதாவது வந்து அதுக்கு கருத்து சொல்ல எனக்கு கருத்து இல்லை, எவ்வளோ தந்திரமாக சொன்னாங்க. அடுத்த பாயிண்டே வராங்க என்னன்னா, இந்த பார்ப்பன கும்பல் வழக்கமாக சொல்றது அதுக்கான குவாலிஃபைடான ஆள், தகுதியான ஆள் இல்லையா. அதாவது எஸ்சி எஸ்டி சமூகத்தில் 40 பேருக்கான தகுதியான ஆள் இல்லையா. அதே மாதிரி ஓபிசி சமூகத்தில் 40 பேருக்கான தகுதியான ஆள் இல்லையா. அதாவது 2024 இந்த மாதிரியான கருத்தை சொல்லுது இந்த சங்கி. இது ஒரு தந்திரங்க. அந்த பார்ப்பன ஐடியாலஜி உள்வாங்கியிருக்க எல்லாருமே இப்படி தான் பேசுவாங்க. நீங்க போயிட்டு கேளுங்களா அவங்கள்ட்ட, யாரா இருந்தாலும் ஏன் எங்க வா அதிகமா இல்லை, உங்க வா மட்டுமே இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உடனே இந்த பதில் தான் வருவாங்க. உங்களுக்கு தகுதி இல்லை, திறமை இல்லை. இப்போ இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுறப்ப அதான் சொல்லுவாங்க, உங்களுக்கு தகுதியா நீங்க படிச்சு உள்ள வர மாட்டீங்க, நீங்க இடஒதுக்கீடால வரீங்க, சலுகையால வரீங்கம்பாங்களா. அதே பேச்சு தான் இதுவும், திமிர் பேச்சு. ஏன் ஓபிசி சமூகம் இல்லை உயர்கல்வி நிறுவனங்கள்ல? அந்த கேள்விக்கு பதில் என்ன? பதில் வந்து தகுதி இல்லாத ஆளு. அதானே 2024 இதை சொல்றீங்க நீங்க, வெக்கம் இல்லாம சூடு சோரணம் இல்லாம எங்க இடத்த நீங்க உக்காந்துக்கிட்டு இதுல வந்து கோட்டா சாதி அப்படிங்கிறீங்க. நீங்க கோயில பிச்சை எடுக்கிற சாதி அப்படின்னு நாங்க சொன்னா ஒத்துப்பீங்களா? அது சரியா இருக்குமா அந்த வாதம்? இந்த தற்கூரி நாய் வந்து அவரை பார்த்து கேட்குது, உங்களுக்கு பொருளாதாரத்துல சரியான நாலேஜ் இல்லை, இவர் பொருளாதார நிபுணர், இவர் வந்து அவரை நாலேஜ் இல்லைன்னு சொல்றாரு. தற்கூரி நாயில 1ஆம் நம்பர் நாய் நீ, அரசங்கி நாய் நீ வந்து அவரை சொல்ற. Communist தத்துவம் வந்து அழிஞ்சிட்டு வர தத்துவம். அடுத்த அரிய கருத்து சொல்றாங்க. அதாவது அடுத்தடுத்த நாட்டிலாம் வந்து Communist அரசு வந்து வீழ்ச்சி அடையுதா, அதை எடுத்துட்டு வராங்க. அரசு வேற, அரசியல் வேற. அரசியல் கட்சி தோக்கும். அதாவது தத்துவத்துக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு தற்கூரி நாய் நீ பேசலாம் அதை. அரசியல் கட்சி என்ன, தத்துவம் என்ன பேசுது அப்படின்னு ஒரு இடம் உனக்கு தெரியாது. நீ பொதுவெளியில வந்து பேசுற வேற. நான் தான் மானங்கட்ட சங்கி, உலகத்திலே 1ஆம் நம்பர் சங்கின்னு ஒரு இழவும் தெரியாம இதுல உலக அரசியல் வேற பேச கிளம்புறது. ஜிம்பாபே வரையும் போய் பேசுறாரு இவரு அரசியல். இந்த கஸ்தூரி மாதிரியான தற்கூரிகள் இருக்காங்கல்ல, அதாவது இடஒதுக்கீடுக்கு எதிராக தொடர்ந்து தன்னோட வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்கல்ல, இதுக்கு ஒரு பதில் வந்து தோழர் அருள்மொழி கொடுத்துருந்தாங்க. என்னன்னா, ஒரு மேடும் பள்ளமும் இருக்குன்னா மேட்டை தான் வெட்டி பள்ளத்தில் போடணும் பார்த்துங்க, அப்பதான் ரெண்டும் சமமாகும். இங்கே என்ன தெரியுமா சொல்லுவாங்க கஸ்தூரி அக்கா, நீங்கள் மேட்டும் கொடுக்கணும் பள்ளத்தும் கொடுக்கணும். அது எப்படி? பள்ளம் பள்ளமாக தான் இருக்கும், மேடு வளர்ந்துக்கிட்டு இருக்கும், பள்ளமும் வளரும். ஆனால் அப்படி தான் இருக்கும், ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும் அது. அப்போ மேட்டை வெட்டி பள்ளத்தில் போடணும், அதான் கரெக்டான பாயிண்ட். அதை சொல்லியிருப்பாங்க அவங்க. கஸ்தூரி மாதிரி தற்கூரி இந்த வாரத்துலேயும் அதை சொல்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் மேட்டில் உள்ளவனுக்கும் செய்யணும், கீழே உள்ளவனுக்கும் செய்யணும். அது எப்படி வளர்ச்சியாக இருக்கும்? மேட்டை வெட்டி பள்ளத்தில் போட்டால் தான் அந்த இடத்துல மட்டமாக வரும். எப்படி மட்டம் எல்லாம் வரும்? வர வராது கடைசி வரையும். நீங்கள் உங்கள் தற்கூரி வாதம் அங்கே தான் போய் நிற்கும் பார்த்துங்க. கஸ்தூரி சங்கிக்கு எவ்வளோ திமிர் இருக்கும் பார்த்துங்க. எஸ்சி கோட்டா ஓபிசி கோட்டா வரீங்களே அப்படி நக்கல் பேசுகிறாங்க. இந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, எவ்வளோ ஒரு திமிர்வாதம் அது. எவ்வளோ பணக்காரங்க தான் வரீங்களேன்னு நீங்கள் வந்து வெக்கம் இல்லாமல் கேட்குறீங்களே. இடபிள்யூஎஸ் கேட்டீங்களே, 8 லட்சம் வரை வருமானம் இருக்கவனுக்கு இடபிள்யூஎஸ் கொடுக்கணும்னு சொன்னீங்களே. அப்போ நாங்கள் கேட்டா என்ன தப்பு? வெளிநாட்டில் இருக்கவன் கேட்குறான், வேலையில் இருக்கவன் கேட்குறான், அதாவது செல்வந்தர் கேட்குறான், ஜமீன்தார் கேட்குறான், கதறீங்களே இங்கே வந்து. நீங்கள் ஏன் கேட்டீங்க? வெக்கம் இல்லாமல் வேணான்னு சொல்லணும் தானே. இந்தியா முழுக்க இடபிள்யூஎஸ் எங்களுக்கு வேணான்னு அதையும் ஆதரிக்கிறது அந்த பக்கம். இங்கே ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்து எதுக்குறது. அதில் உள்ள ஒரு சிறுபான்மை சமூகம் வளர்ந்த சமூகமாக இருக்கும். இப்போ குறிப்பாக சொன்னால் அவங்க கவுண்டர் தான் எடுத்துக்கிட்டாங்க. கவுண்டர் சமூகம் வளர்ந்த சமூகம், அவங்க நிலக்கீழார், அவங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு அப்படிலாம் பொங்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒட்டுமொத்த சமூகமும் அப்படி இருக்காதுங்கிறத அவர் விளக்குறாரு. அதெல்லாம் ஏற்றுக்கு அந்த சங்கி லாவிக்கில பார்த்துங்க, அவங்களுக்கு எதிராக பேசுது.